நான் ஒரு சமூக போராளி ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டுக்கு பின்னர் தமிழ் மக்களின் அனாதாரமான நிலை கண்டு எனது அனைத்து வியாபாரிங்கள் வியாபாரங்களையும் அனைத்து தொழிலையும் புறம் தள்ளி தொடர்ச்சியாக ஒரு சமூக பிரச்சனைகளை கையாளுகின்ற ஒரு நபராக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகின்றேன் கடந்த காலங்களில் அர்ச்சுனாவால் வெளிக்கொணரப்பட்டிருந்த விடயங்களில் அதன் கதாநாயகனாக தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் இருந்துள்ளார் இதை நாங்கள் அலசி ஆராய்ந்து சென்ற வேளை அர்ச்சுனாவினால் வெளிக்கொணரப்பட்ட அனைத்தையும் பெரும்பாலானவற்றை கைவிட்ட போதிலும் சத்தியமூர்த்தி அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை தவறான நடவடிக்கை நடவடிக்கைகளை கைவிடுவதாக இல்லை என நான் பல தடவைகள் கூறியிருந்தேன் இது சம்பந்தமாக ஒரு நாள் கொழும்பில் வெள்ளவத்தை காக்கிள்ஸுக்கு முன்பாக என்னை பிடித்து எனது கையை பிடித்து ஐயா நான் பிழை செய்ய இல்லை அன்று நீண்ட நடிகை நேரமாக கதைச்சு நீங்கள் வாங்கோ உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ நான் உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சகல விடியத்தையும் சொல்கிறேன் நீங்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்கிறேன் எல்லாம் சொல்லிவிட்டவன் அப்படி இருந்தும் முக்கியமான விஷயத்தை அவரோட கேட்க நான் அந்த விஷயத்தை இதுவரைக்கும் சொல்ல இல்லையே அன்று சொல்லி நான் அவரோட கதைச்சு அதுக்கு பிறகுட்டு அது அப்படியே போய்விட்டது அந்த நானும் அவரும் கதைத்ததை நட்புக்குரிய மனோஜ் மகேந்திர மனோஜ் மனோஜ் கண்டவர் அதன் பின்பு நான் மனோஜோட போனான் நேற்று முன்தினம் மிக அண்மையிலே ஜமுனானந்த டாக்டர் பதவி மாற்றம் பெற்று கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார் அப்போது அந்த அர்ஜுனாவின் சந்தர்ப்பத்தில் அமைச்சர் வந்த வேளை நான் எமர்ஜென்சி கேட்டடியிலே இருந்து நான் வீடியோ எனது முகநூல் காணொலி ஊடாக விடயங்களை கொண்டு அமைச்சரை சந்திக்க முயன்ற வேலை அதுவும் அமைச்சர்கிட்ட இன்விடேஷனில் தான் தந்திரமாக செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை விட்டு என்னை உள்ளுக்கே என்டர் பண்ண முடியலை இந்த சந்தர்ப்பங்களையே உபயோகப்படுத்த தவிர்த்திருந்தவர் அப்போது உதவி பணிப்பாளராக கடமையாற்றிய எனது தனிப்பட்ட மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய ஜமுனாந்தா மருத்துவர் அவர்கள் என்னை நேரடியாக வந்த அந்த இடத்தில் கதைச்சு தம்பி உங்களை போன்ற ஆக்கள் இருக்க வேண்டும் உங்களை போன்ற ஆக்கள் இந்த மக்களுக்காக நீங்கள் இருக்க வேண்டும் செயற்பட வேண்டும் மிகவும் சந்தோஷம் நான் இதிலேருந்து கதைச்சா எனக்கும் பிரச்சனை நான் போர் போயிட்டேன் இந்த விஷயத்தை மிக அண்மையில் நான் அவருக்கு வாழ்த்து சொல்லிக்க இந்த முகநூலில் போட்டிருந்தன அது மட்டும் இல்லை ஜமுனானந்தா சார் மருத்துவர் டாக்டர் யாழ்ப்பாண இருந்த பெரும்பாலானவர்கள் விரும்புவார்கள் அவருடைய பண்பு அவருடைய மரியாதை அனைவருக்கும் பிடிக்கும் ஒருவரும் ஜமுனானந்தா மருத்துவருக்கு எதிராக ஒருத்தரும் இல்லை என்றே கூறலாம் அப்பேற்பட்ட தங்கமான கடவுள் பக்தியுள்ள மரியாதையான பெருமகனை நான் வாழ்த்தி வணங்கி இருந்தேன் அது சிலவுகளை சத்தியமூர்த்தி அவர்களுக்கு மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பிடிக்காமல் போயிருந்தே எனக்கு தெரியாது ஆனால் அந்த ஒரு விஷயம் சொன்னனே தம்பி நீங்கள் இருக்கணும் நீங்கள் தொடர்ச்சியாக செயற்படணும் எங்களுக்கு மிக்க சந்தோஷம் விருப்பம் என்று சொல்லிட்டு போனவர் அந்த கதையை நான் இப்போதான் போட்டான் ஏன் தெரியுமோ நான் முதல் போட்டிருந்தால் பாவம் ஜமனானந்த ஐயாவை என்னென்னவெல்லாம் செய்தாங்களோ செய்தாரோ தெரியாது பிறகு நேற்று முன்தினம் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் சம்பந்தமாக நான் இருபத்தி நாலாம் பாட்டில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன் நான் போய் எனக்கு எக்ஸ்ரே எடுக்க சொல்லி சொன்னோன்னே எக்ஸ்ரேக்கு நானே போய் பழைய பில்டிங்கில் எக்ஸ்ரே எடுத்துட்டு அங்கே போய்க்கே அங்கே எக்ஸ்ரே எடுக்கிற பிள்ளை இல்லை அப்புறம் எங்கேயோ இருந்து ஓடிடுறா வந்து எடுத்துட்டு திருப்பி வந்து அவ சொல்லிச்சு எல்லாம் ஃபோனில் போயிடுன்னு நீங்கள் போங்கண்டு அப்போ நான் சரியான டயர்ட் சீரியஸாக விழுந்து போனேன் அப்போ அதால் பெரிய நோ வந்தது அஞ்சாறு காயமுடம்பில் இருக்குது அதை விட எனக்கு உடைஞ்சி போச்சோன்ற ஒரு பயன்தான் இருந்தது இடதுகை ஏற்கனவே இந்த இடதுகையில் எனக்கு ஒரு இது நடந்தது அதால் நான் பயத்தில் நான் சொன்னேன் என்னால் நிற்க முடியல எனக்கு ஒரு பெட்டில் கிடக்கணும் ஒன்று அப்போ அங்கே இருந்த நர்ஸ் சொல்கிறா ஒரு லேடி நர்ஸ் நீங்கள் ஐயா அதில் போய் ஏறி கிடவாங்க நஞ்சு நெஞ்சமாக ஒருத்தர் நித்திரம் கொண்டுட்டு போன இடம் முதலாவது டெட்டால் போட்டு டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணணும் எனக்கு ஒரு வெள்ளை ஒரு துணி கொண்டு தாங்க நான் அதுக்கு மேலே போட்டுட்டு கிடக்கிறேன்னு இல்லையா வெள்ளை துணி இல்லை இங்கே வெள்ளை துணி இல்லையா அப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் வெள்ளை துணி பெட்ஷீட் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட நோயாளிகள் வந்து கொண்டிருப்பனும் இவர்களுக்கென்று ஏகப்பட்ட துணி ஏற்கனவே இருந்தது இவையெல்லாம் சலவை செய்து தொடர்ச்சியாக மாற்றப்பட்டு காய்ச்சி வந்துடுவனும் அதுக்கு ஏகப்பட்ட எல்லா வசதிகளும் இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது அப்போ நான் கடந்த காலத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தனேன் அப்ப எனக்கு அப்ப ஏற்பட்ட வெள்ள சீட் தந்தவங்கள் நான் சொன்னேன் எனக்கு ஒரு வெள்ள சீட் தாங்கோ என்னை நித்திர நித்திர கொள்ளணும் டயர்டாக இருக்கண்டு அப்போ இன்னும் ஒரு லேடியும் சொன்னால் இல்லை சரி இருந்தாலும் பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அங்கே ஒன்றுமே இல்லையே அப்போ நான் இரண்டு போனேன் என் ஃபைவ் சிக்ஸ்டீன் ப்ரோமெக்ஸே கையில் வச்சுக்கேன் இல்லைனா இந்த கை ஏலாது இந்த கை பாருங்க ஏலாது அப்போ இந்த கையால் தூக்க முடியலை இன்றைக்கி நான் இங்கே பாருங்க இந்த கைக்கு நான் பேண்டேஜ் போட்டிருக்கேன் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டெண்டு செக்யூரிட்டி வருகினா நான் அங்கே போய் டெண்டாவது பி சைட்டை அடுத்த சைடில் போய் கதிரையில் இருக்கிறேன் நித்திரசோங்கிட்டேன் அப்போ இருந்து கொண்டே நித்திரசோங்கிட்டேன் அப்போ ரெண்டு செக்யூரிட்டி வருகினம் ஆஸ்பத்திரி செக்யூரிட்டி ஆர் தம்பி அண்டு நான் திடுக்கிட்டு நான் தான் நின்னேன் ஜ வாங்க அண்டு அங்கே நர்ஸுக்கு முன்னே கொண்டு போய் வச்சு உங்களோட ஃபோனை தாங்கண்டு ஃபோனை அழித்தா தெரியுமாண்டு அது எனக்கு தெரியும் அழிக்க இயலாது அழித்தா ரிக்கவர் மட்டும் எனக்கு தெரியும் அப்போ இந்த ஃபோன் இந்த லேட்டஸ்ட் ஃபோன்களில் எல்லா வசதியும் இருக்கண்டு நான் இந்த ரெண்டு ஃபோனையும் கொடுத்தேன் நீங்கள் பாருங்கட்டு அவர் பார்த்துட்டு சொன்னார் நீ வெளியில் வரமெண்டு நான் சொன்னேன் நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பட்டிருக்கிறேன் நீர் என்ன விரைல நீர் செக்யூரிட்டி ஆஃபீஸர் மெட்டது நீர் என்னிட்ட ஃபோன் வாங்கலையும் பெர்மிஷனும் நீதிமன்ற உத்தரவு எடுத்து தான் என்னிட்ட வந்து ஃபோன் வாங்கணும் இருந்தும் உங்களோட சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறதுக்க ரெண்டு போன் இல்லை நாலு போன் நாலு போனையும் எடுத்து கொடுத்துறேன் அதை பார்த்துட்டு அவர் போயிட்டார் பிறகு போலீஸ் வருகணும் தமிழ் ஒரு நல்ல வடிவான தமிழ் பொடியன் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டாக என்ன பேசுகிறார் மிரட்டுறார் நான் நீர் கண்ட மாதிரி மிரட்டுறீர் இப்படி ஏற்கனவே கன்னடங்களில் நான் மிரட்டப்பட்டிருக்கிறேன் அப்போ நான் சொன்னேன் அவரோட சிங்களம் எனக்கு தெரியும் நான் அவரோட சாயனோட சாய்க்கிறேன் சாயன் சரி சொன்ன இப்படி இப்படி வாங்க இந்த போனை அவர்கிட்டும் போனை கொடுத்தேன் உங்களுக்கு ஃபோன் தெரியலாது நீங்கள் ஃபோன் என்ட்ட எடு கேட்குறதா இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவில்லாம் கேட்கலாது அப்படி இருந்தும் நான் ஏன்டா இந்த சந்தகம் என்ற நிம்மதி நிம்மதி நான் நிம்மதியாக இருந்து இந்த வருத்தத்தை மாற்றிட்டு போகணுமென்றதுக்காக நான் அந்த போனை கொடுத்தேன் கொடுத்துட்டு அவர் சொல்கிற தெரியுமா என்ன செய்வோமென்று நான் சொன்னால் உங்களுக்கு யார் முறைப்பாடு செய்த டிரெக்டர் பணிப்பாளர் ஒருத்தர் தானே இருக்கார் சத்தியமூர்த்தி வாழ்நாளில் சாகும் வரைக்கும் கிஃப்ட் முள்ளிவாய்க்கால் சாட்சியாக இருந்து அந்த சாட்சியத்தை சொல்ல மறந்த அந்த உண்மையை மறைத்த உண்மையை மறைத்ததற்காக கைலஞ்சம் பெற்ற தங்கமுத்து சத்தியமுத்து இவற்றை அப்பாவை எனக்கு தெரியும் அவர் முறைப்பாடு செய்தார்னு சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் அவர் எப்படி எனக்கு முறைப்பாடு செய்யலும் நான் என்ன பிரச்சனை நான் அப்போ அவன் சொல்கிறான் உன்னை கொண்டு அரெஸ்ட் பண்ணுவோம்ன்றான் எனக்கு உண்மையாகவே பயம் வந்துட்டு ஏனென்றால் ஏற்கனவே போலீஸார் நடக்காத விடயங்களுக்காக நான் புளவிட்ட ட்ரெண்டு கேஸ் கைட்ஸில் இருக்குது அதை விட சாவச்சேரி விடயங்கள்லாம் ட்ரெஸ்ட் பாஸ் அண்டு நன்கு திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்திருக்கிறாங்க நான் மினிஸ்டரோட பர்மிஷனில் தான் மாகாண சபையை போனவன் சவன்குமாரை பீரி வந்து கேட்க அவரு சொல்றேன் வித் வித் கன்சர்ன் ஆஃப் த மினிஸ்டர் சி ஹி இஸ் த ஒன் கோல் மீ டு கம் டு திஸ் பிளேஸ் அண்டு சத்தம் போட போகிறார் பீரி இப்படியெல்லாம் நிலட கேட்க ட்ரெஸ்ட் பாசன்ட்டு கேச போடுறான் முதல் முறை நான் வந்துட்டேன் ரெண்டாம் முறை மூன்று நாள் உள்ளுக்கு இருக்க வேண்டி வந்துட்டு ஒன் ஒன் நைன் அடித்தாலே போலீஸ் செய்ய வேண்டிய விஷயம் அதில் மதிப்புக்குரிய எஸ்ஐ காமினி தங்கப்பவுனானவர் அவர் ஒன்றுமே செய்ய இல்லை பாவம் அவர் தண்டை ஃபோனை என்னிடத்திலேயே மூவே பலாத்தையில மொக்கடது ஆவியை வேசிக்க புத்தாண்டு இப்போ யாழ்ப்பாணத்துக்கு எக்ஸ்கொயாக வந்திருக்கிறவர் தான் அந்த விஷயத்தை சொல்லி என்ன மூவ கெ அவரை கொண்டு வா சொல்லி என்னை கைது செய்து அதில் சாஹேரி போலீஸில் சென்ட் செக்ரி போயிலேருந்து நல்ல வெறையில் நித்திரை அவரு தெரியாது நாங்கள் உள்ளுக்கு போடுறோம் இது சயந்தனுக்கு தெரியும் கிஷோருக்கு தெரியும் அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களில் நான் எந்த ஒரு தவறும் செய்யலை எனக்கு தெரியும் நான் கொழும்பில் ஒன் ஒன் நைன் அடித்தால் அவங்கள் எனக்கு தகவல் சொல்லுவாங்கள் ஐ டோன்ட் ஒன்ட் டு கோ ஓபதியா எனக்கு என்ன தப்பித் தவறி அர்ஜுனா செத்து போனான் அல்ல அவனுக்கு கொண்டு நடந்துட்டுது இவங்க கேர்லஸ் ஆகியிருந்துருவாங்கன்ற அதுக்காகத்தான் நாங்கள் போனான் போலீஸ் எப்போவுமே கேர்லெஸ்ஸாக இருக்கும் பாருங்க அந்த விஷயத்தை இப்போ சொல்ல நான் விரும்பல அப்படி போலீஸ் கேர்லஸ்ஸாக இருக்கிற சம்பவங்கள் பல எனக்கு தெரியும் இருந்ததை நான் அறிஞ்சிருக்கிறேன் என் வயசு அறுபத்தஞ்சு இந்த அனுபவம் இந்த பொலிசாருப்பேற்பட்டவர்கள் என்பதை கதகதையாக சொல்லுவர் தொண்ணூற்றி அதாவது யுத்த காலம் முழுக்க நான் கொழும்பில் இருந்தான் ஜெயரத்னம் என்றார் வெள்ளவத்தை பொலிசுக்குள்ள வச்சே என்ன விருட்டினவர் என்னெண்டு தமிழ்ச்செல்வன்றி ஆள் ஆளுண்டு நான் சிரிச்சு போட்டு சொன்னான் தமிழ்ச்செல்வன் சாவச்சேரி தினேஷ் புதுக்காட்டு சந்தையில் சென்று நான் அவற்றை ஆளில்லை நீ தவறாக கதைக்கிறா மாறி கதை அதுக்கு பக்கத்தில் ஸ்டீமனம் ரெண்டு பேரும் இருக்கேங்க தான் இதை சொன்னான் அப்போ பிஎம்டபிள்யூ தம்பி என்று சொன்னால் தான் குழம்புல என்ன தெரியும் இப்படியெல்லாம் வாழ்ந்து மரியாதைக்குரியவராக வாழ்ந்து நான் நொதன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பேன் நான் ஏன் நொசன் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் நான் ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்றேன் இது அரசாங்க ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது நாங்கள் இங்கே இருந்து இந்த எனக்கு அந்த உடைஞ்சி போச்சாண்டு பார்க்கறதுக்கு தான் போனான் அங்கே நான் போய் அங்கால புறகு நித்திர கொள்வன் வருகிறார் நான் அப்போ டாக்டர் வந்துட்டார்னு எழும்பி வர்றேன் ஜூடியூபர்ஸ் படம் எடுக்கிறோம்ன்றார் நான் ஜூடியூப்போ யூடியூப்பில் இன்று வரைக்கும் எந்த ஒரு பதவியும் போடுறே இல்லை இனிமேல் போடுறோம் தெரியாது அப்போ இப்படி டோர்ச்சர் பண்ணிக்க நான் பயம் வந்துட்டுது இப்போ இரவு திட்டமிட்டு இப்போ ஏற்கனவே கன இடங்களில் திட்டமிட்டு என்ன உள்ளுக்கு போடுறவங்கள் தானே போட்டு என்ன ஏதும் செய்து விட்டாங்கள் எங் நாங்கள் குரல் இல்லை மனிதர்களாக தானே தனித்து தானே இருக்கிறோம் அந்த பயத்தில் நான் அண்டைக்கே போய் மயூரன்ட்ட காய்ச்சேன் மயூரன் சொன்னார் ஜேஎம்ஓ ஆறு மணிக்குள்ளே கொண்டு வந்தால் நான் பார்த்து செய்வேன் புறா போலீஸ் போலீஸ் ஓஎசி ரஃபிக் ஓஎஸ்சிட்ட போன் பண்ணேன் அவருடன் ரெண்டு பேர் அனுப்புனார் நான் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் இருந்தேன் ஒரு கிளைமும் இல்லையாண்டு புறா மெட்ட போலீஸ் ஸ்டேஷனில் நம்பர் எடுத்து சாயர்ன்ற கதைச்சு அப்புறம் மெட்ட போலீஸ்காரர் வந்தார் அவரும் ஸ்டேட்மெண்ட் எடுத்தார் நான் சொன்ன இப்படிப்பட்டு தான் பிரச்சனை என் அந்த துண்டு தந்தைகள் தான் நான் கொடுத்துட்டு சைன் பண்ணி போட்டுப்பேன் அவர் சொன்னால் இது ஜேஎம் ஒன்றும் போட்டிருக்கு ஆகவே நான் ஏற்கனவே சொன்னான் நான் தான் விழுந்தனான் ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு கிளைமும் இல்லையாண்டு ஆனால் ஜேஎம்ஓவும் போடணும் இது என்ன காரணம் இந்த மருத்துவர்கள் என் மீது கொண்ட கோபந்தான் காரணம் அப்போ அவர் மயூரனே சொல்கிறார் இல்லை போலீஸ் போட்டால் போலீஸ் நீங்களே போகலாம்னு அப்புறம் புலஸ்கார்ட்ட கேட்டேன்னு சரி நான் இதை ஒன்றும் செய்ய போனால் நடக்கும் மிஸ்ஸிங்கன்னு சொல்லுவோம் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்கன்னா அப்புறம் அதை விட்டுருவோனம்னு அப்போ நான் திருப்பி உமாசங்கர் கீழே இருக்கிற போய் அதாவது புலஸ்காரம் பெருட்டேக்கே உமாசங்கர் நின்றவர் சொல்கிறான் உன்னை கொண்டே அரெஸ்ட் பண்ண ஒன்றுலான்னு சொல்கிறார் என் ஃபோன் பண்ணி பார்க்கணும் அப்போ இந்த உமாசங்கர்கிட்ட சீனியர் ஜூனியர் இருந்தவர் அப்போ அவர் சொன்னார் நான் சொன்னேன் நான் ஒரு ஒரு வெள்ளத்துண்டு தானே கேட்டேன் நான் இல்லை எங்களுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்கிறார் தான் எனக்கு தெரியும் அன்பு தோழர் அன்பகுமார் திசைநாயக்க அரசின் கீழே யாழ்ப்பாண வைத்தியசாலை மருந்து இல்லாமல் இருக்கண்டு சொல்ற எனக்கு மருந்தே இல்லையாண்டு நான் ஒன்றே ஒரே ஒரு மருந்து தான் தந்தேன் என்ன என்லேவ் என்ற ஒரு மருந்து தந்திக்கணும் அப்போ உடம்பில் உள்ள புண்ணுக்கும் இது போடையில் நான் கேட்டுத்தான் அப்புறம் ஆறு இடத்துல புண்ணு இருந்தது அதுக்கு மறந்து போட்டவன் இதுக்கு பிறகுட்டு நான் போய் அந்த ஜூனியர் சீனியர்கிட்ட போய் சொல்லி நான் சொல்லி நான் போகிறேன் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ ஐயா நாங்கள் மிஸ்ஸிங்கில் போவோம் நான் என்ன எனக்கு பயமாகவே இருக்கு வருத்தத்தை விட பயம் கூடிவிட்டு எனக்கு எது செய்துட்டு திருப்பி உள்ளே கொண்டு போய் போட்டாங்கண்ணா இந்த நோவோட அப்புறம் எங்கே மாத்திரதான் நான் நான் போயிருக்கிறேன் அப்போ என்ன நடந்திருக்குது இந்த சத்தியமூர்த்தி அவர்கள் எஸ்பி சாமி அவர்கள் அவர்களுக்கு ஒரு மருந்து தேவைப்பட்டிருக்கிறது அந்த மருந்து அரசு ஆஸ்பத்திரியில் தான் இருந்திருக்குது அரவிந்தன் என்கிற ஹெட் பார்மசிஸ்ட்டை ரூமுக்க வச்சு மிரட்டியிருக்கிறார் ஒரு மனத்தியாலமாக மிரட்டி அவர் அம் சாரி நீங்கள் கார்ட் எழுதி அவர் வார்டில் அட்மிட் பண்ணேன் அந்த கார்ட் வந்தால் நான் மருந்து இஸ்யூ பண்ணுவேன்ட்டு சொல்லியிருக்கார் அதன் பிறகு எஸ்பி சாமி நொதன் ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த வார்டில் அட்மிட் பண்ணப்படையில் ஆனால் அங்கே கார்டு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்திருக்குது அந்த கார்டுக்கு மிஸ்டர் அரவிந்தன் அந்த மருந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறார் இந்த அவன் எனக்கு கேட்கணே தெரியும் இவ்வளவு வன்மத்தனமாக நான் ஒரு நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலையில் தந்த வன்மத்தை தீக்க முனைஞ்ச இந்த சத்தியமூர்த்தி இப்படி எத்தனையாயிரம் துண்டுகள் எழுதி மருந்துகள் வெளியில் போயிருக்கும் எவ்வளவு லட்சோ லட்சம் மருந்துகள் ஜாழ்ப்பாண பெரிய இந்த வெளியில் போயிருக்கும் இது சம்பந்தமான விசாரணைகளையும் அன்பு தோழர் அனுகுமாரதிசநாயக்காவின் அரசு கவனித்து சரியான புலனாய்வாளர்களை விட்டு இதை மீண்டும் விசாரித்து இந்த மருந்துகள் எப்படி இல்லாமல் போகின்றன எனக்கு அந்த உங்களுக்கு தெரியுந்தான ஒரு பிங்க் கலர் இதுதான் போடுவோம் நம்ம என்ன பிளாஸ்டர் அந்த என்ன சொல்கிறோம் அது இல்லையா தங்கள்ட்ட ஒரு வெள்ளைக்கலர் பிளாஸ்டர் அவவே சொல்கிற அது உறிஞ்சி விழுந்து போக வேண்டும் அப்போ ஒரு ஆக்சிடென்ட் வார்ட் வார்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அங்கே காயப்பட்டு பெறவை எக்கச்சக்கம் அப்படிப்பட்ட வாட்லையே அந்த பிங்கலர் உள்ள பிளாஸ்டர் இல்லை அப்போ என்ன நடக்குது யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் இல்லையா அப்போ சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச மருத்துவரவர்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் பிளாஸ்டர் இல்லை மருந்தில்லேன்னு டாக்டர் சொல்கிறார் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் சிரித்து உங்களுடைய முகத்தை பார்த்தாலே மக்கள் எல்லாரும் விருப்பப்படுறார்கள் நீங்கள் அமைச்சரவை பேச்சாளராக வந்தவுடனேயே உங்களோட புன்சிரிப்பும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு கண்ணியமான அமைச்சராக இலங்கை வாழ் மனி இலங்கை வாழ் மக்கள் எல்லாரும் டாக்டர் அமைச்சர் ஹெல்த் மினிஸ்டர் நலிந்த ஜெயதீசவாய் பார்க்குறார்கள் அப்பேற்பட்டோர் அன் அன்புள்ளம் கொண்ட நீங்களா யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு பேதம் பார்த்து பிளாஸ்டர் என புயல் இல்லை மருந்து இல்லைன்னு டாக்டர் சொல்கிறேன் நான் விட்னஸ் தருகிறேன் நான் வர இது சம்பந்தமாக முறைப்பாடு இது சம்மந்தமாக விட்னஸ் பண்ண வருவேன் ஆகவே யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு ஒழுங்கான ஸ்டோர் இல்லை எந்த மருந்து வைக்கிறதுக்கு ஸ்டோர் இல்லை மூன்று கோடி ரூபாயில் சுபாஷ் கோட்டனில் இன்வெஸ்ட் பண்ணி அது ஒரு வருஷத்துலயே அந்த இது போயிட்டு அந்த மூன்று கோடி ரூபாய்க்கு யார் பதில் சொல்கிறது ஏகப்பட்ட தமிழர்கள் ஏகப்பட்ட யாழ்ப்பாண தமிழ் மக்கள் பெரும் மக்கள் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள் காசு இது சம்பந்தமான கணக்கு வழக்கு இது சம்பந்தமாக அனைத்து கணக்குகளையும் சத்தியமூர்த்தி அவர்கள் வச்சிருக்கின்றாரா ஏகப்பட்ட நபர்கள் ஏகப்பட்ட நண்பர்கள் ஏகப்பட்ட சொந்தங்கள் கதகதியாக சொல்லுது என்ன நடக்குது ஆகவே யாழ்ப்பாணத்தில் பிரைபரி கமிஷன் உடனடியாக திறக்கப்பட வேண்டும் மக்கள் தங்களுக்கு தெரிந்த விடயங்களை பிரைபரை கமிஷனுக்கு முறையிட யாழ்ப்பாணத்தில் மிக அவசரமாக பிரைபரி கமிஷனை அன்புத்தோழர் அன்பகுமார் திசைநாயக்காவின் அரசு திறந்து அனைத்து மக்களும் தங்களுடைய இயக்கங்களை எதிர்பார்ப்புகளை தங்களிடம் இருக்கின்ற தகவல்களை இந்த குற்றவாளிகளை தவறான மனிதர்களை கடந்த காலத்தில் எமது மக்களின் உயிரோடு விளையாடிய லஞ்ச பேய்களை அடையாளம் காட்ட பிரைபரிக் கமிஷனின் யாழ்ப்பாண பிரான்ச் உதவி செய்யும் என கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்